அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் கண்ணீர் ஆசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட கண்ணிராசிக்காரங்க புத்திசாலியா இருக்காங்க அதே நேரத்துல அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களாம் இவங்க இருக்காங்க இவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் விவரமாக கவனிப்பாங்க சுத்தம் ஒழுங்கு கட்டுப்பாடு இவங்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குதுங்க வேலைய பொறுப்புணர்ச்சியோடு செய்வாங்க தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் இவங்க கிட்ட கிடையாதுங்க தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல நல குணத்தோடு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவ்வளவு அருமையான நட்குணங்களை கொண்ட அன்பர்களே எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க கன்னிராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலை இனி வரக்கூடிய காலங்கள்ல காலல் நீரா மறைய போகுது உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கை

புதுசா நிலம் வாங்க போறீங்க வீடு வாங்க போறீங்க நகையெல்லாம் வாங்க போறீங்க உங்க வாழ்க்கை அருமையா ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளிக்கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுதுங்க நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல முதல் காலாண்டுக்கான பலன்களை பத்தி விரிவாக பார்க்க போறேங்க குறிப்பா ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாதங்கள்ல என்ன நடக்கும் எதுல கவனம் செலுத்த வேண்டும் எதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி விரிவா தெரிஞ்சுக்க போறேங்க ராசி நேர்களுக்கு வாழ்க்கையில இனி நல்லதுதாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் ராசிக்காரர்களின் இயல்பான குணங்களான கூர்மையான பார்வை பகுத்தறிவு செய்யும் திறனை பத்தி நம்ம பார்க்க போறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் காலாண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு அருமையாக இருக்க போகுது இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதல் காலாண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு முக்கியமான காலகட்டங்க ஜனவரி ஒண்ணுல இருந்து ஏழு வரைக்கும் சுகஸ்தானத்தில் ஏழு கிரகங்கள் ஒரே நேரத்தில் இணையறதுனால இது ஒரு முக்கியமான வானியல் நிகழ்வு பிப்ரவரி மாதம் எதிரிகளை அழிக்கும் யோகத்தை தருது ஆனா பிப்ரவரி இருபத்தாறுக்கு பிறகு கவனமா இருக்கணும் உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தின் பலன்கள் நிச்சயமாக மாறுபடும் ஜனவரி ஒன்னுல இருந்து ஏழு வரைக்கும் நான்காம் வீட்டில் ஏழு கிரகங்கள் இணைவதால வீடு தாய் வாகனம் தொடர்பான விஷயங்கள்ல கவனம் தேவை வீட்டை புதுப்பிக்கிறது சொத்து வாங்கறது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம் ஜனவரி ஏழுல இருந்து சுக்கிரன் ஐந்தாம் வீட்டுல நுழைறதுனால காதல் அதிர்ஷ்டம் உண்டாகும் ஜனவரி பதினேழுலிருந்து உங்க வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடக்குங்க பிப்ரவரி மாதம் போட்டி நிறைந்ததாக இருக்கும் அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது புதன் பகவான் ஆறாம் வீட்டில் ராகுவுடன் இணையறதுனால வேலைக்கான நேர்காணலுக்கு செல்றவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் பிப்ரவரி பதிமூணு அன்று சூரியனின் விபரீத ராஜயோகம் உருவாகுது இது பிரச்சனைகளை ராஜாவாக்கும் பிப்ரவரி இருபத்தி மூணு அன்னைக்கு செவ்வாய் பகவான் ஆறாம் வீட்டில் நுழைறதுனால எதிரிகள் ஒதுங்கி போவாங்க ஆனால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை உணவு விஷயங்களாக இருக்கலாம் எல்லா விஷயத்திலையும் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும் மார்ச் ரெண்டுலேருந்து மூணாம் தேதிகள் கடினமான நாட்களாக இருக்கும் சந்திர கிரகணத்தால் மன அழுத்தம் ஏற்படலாம் அதனால அந்த நேரத்தில் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது உங்களுடைய வாழ்க்கைக்கும் எதிர்காலத்துக்கும் ரொம்பவும் நல்லது மார்ச் பதினொன்று அன்று குரு ஒன்பதாம் வீட்டில் நேர்கதிக்கு திரும்புறதுனால திட்டங்கள் நிறைவேறும் பணவரவு அதிகரிக்கும் மார்ச் பதினஞ்சு அன்று சூரியன் ஏழாம் வீட்டில் சனியுடன் சேர்றதுனால கணவன் மனைவிக்கிடையே விரிசல் ஏற்படலாம் மார்ச் இருபத்தி ஒன்று அன்னைக்கு புதன் நேர்கதிக்கு வரும்போது ஆரோக்கியத்திலும் புரிதலிலும் முன்னேற்றம் ஏற்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதல் காலாண்டு இல்லத்தரசிகளுக்கு உணர்வுகளிற்கு ஏற்ற இறக்கமாக இருக்கும் ஜனவரியில வேலை பலு அதிகமா இருக்கும் பெப்ரவரியில வேலைக்காரர்கள் பிரச்சனை வரலாம் நகைகள் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை நீங்க கவனமா வச்சிருக்கணும் மார்ச் மாதத்துல வீட்ல இருந்து ஏதாவது செய்ய விரும்பும் பெண்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் சமையலறையில அன்னபூர்ண தேவிய ஜபிக்கிறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கள்லாம் துளிக்கூட இடம் கிடையாதுங்க புதன் பாதிக்கப்பட்டிருந்தா ஒவ்வொரு புதன்கிழமையும் விநாயகருக்கு மோதகம் நெய்வேத்தியம் செய்து அருகம்புல் சமர்ப்பிக்கணும் வக்ரதுண்டாய நமக மந்திரத்தை ஜெபிக்கணும் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்கள்ல சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து ஓம் நமச்சிவாய மந்திரத்தை ஜெபிக்கணும் சனிக்கிழமைகள்ல நல்லெண்ணெயில தீபம் ஏத்தி நீங்க சனி பகவான வழிபாடு செய்யணும் பிப்ரவரி இருபத்தி மூணுல மார்ச் இருபத்தொன்று வரை யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க வெளி உணவை தவிர்ப்பது நல்லது நேரத்துக்கு தூங்குங்க நேரத்துக்கு சாப்பிடுங்க உங்களுடைய உடல் நலத்தை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரி ஒருத்திட்ட ஒரு செயலை சொல்லும் போதும் சரி ஒரு செயலை செய்யும் போதும் சரி இதை செய்யலாமா இந்த சொல்ல சொல்லலாமா அப்படின்னு ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு செயல்படுறது உங்களுக்கும் நல்லது உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்குங்க அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க புத்திசாலியா இருக்காங்க இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாது இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும் இவங்க நினைச்சா மட்டுந்தா எதையும் இழக்கவும் முடியும் எதையும் பெறவும் முடியும் இவங்க எல்லார்கிட்டயும் ஈஸியாக பழகக்கூடியவங்களாம் இருக்காங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படி நினைக்க வேண்டாங்க தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குல தெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விரும்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவர்களுக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் ஒவ்வொரு மனிதனும் இருக்கான் அதை நோக்கிய தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நன்றி வணக்கம்